முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இங்கிலாந்தின் கிரேட்டர் மான்செஸ்டரில் உள்ள ஒரு மருத்துவமனையில் மயக்க மருந்து நிபுணராக பணியாற்றி வந்தவர் பாகிஸ்தானை சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதான மருத்துவர் சுஹைல் அஞ்சும். பித்தப்பை அகற்றும் அறுவை சிகிச்சைக்காக நோயாளி ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அந்த நோயாளிக்கு அறுவை சிகிச்சை செய்வதற்காக மருத்துவர் சுஹைல் அஞ்சும் அவருக்கு மயக்க மருந்தை கொடுத்துள்ளார். நோயாளியும் மயங்கிய நிலையில் இருக்க அறுவை சிகிச்சை செய்ய ஆபரேஷன் தியேட்டருக்குள் மருத்துவர் மற்றும் செவிலியர்கள் தயாராக இருந்துள்ளனர். அப்போது பாதியிலேயே மருத்துவர் சுஹைல் அஞ்சும் பாத்ரூம் சென்றுவிட்டு வருவதாக கூறிவிட்டு நோயாளியை பாதியிலேயே விட்டுவிட்டு ஆபரேஷன் தியேட்டருக்கு அருகிலுள்ள ஒரு அறைக்கு சென்று உள்ளார். அடுத்த ஆபரேஷனுக்கு தேவையான உபகரணங்களை எடுப்பதற்காக செவிலியர் ஒருவரும் பக்கத்து அறைக்கு சென்று உள்ளார். அப்போது மருத்துவர் சுஹைல் அஞ்சும் மற்றொரு செவிலியர் ஒருவரும் ஆடைகள் களைந்த நிலையில் உல்லாசமாக இருந்ததைக் கண்டு அங்கு வந்த செவிலியர் அதிர்ச்சி அடைந்துள்ளார். இந்த சம்பவம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினாறாம் தேதி நடந்தது தெரிய வந்துள்ளது. இதனை பார்த்த செவிலியர் மருத்துவர் சுஹைல் அஞ்சுமும் அந்த செவிலியரும் பாலியல் செயலில் ஈடுபட்டதாக புகார் அளித்ததின் பெயரில் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இதனையடுத்து தீர்ப்பாயத்தில் நடந்த விசாரணையின் போது அறுவை சிகிச்சையின் போது நோயாளியை விட்டு வெளியேறி நர்சுடன் பாலியல் உறவில் ஈடுபட்டதாக பாகிஸ்தானைச் சேர்ந்த மருத்துவர் சுஹைல் அஞ்சும் ஒப்புக்கொண்டுள்ளார். தனது மனைவியுடன் சரியான உறவில் இல்லாத காலகட்டத்தில் மன அழுத்தத்தில் இது நடந்ததாக அவர் வாக்குமூலம் அளித்துள்ளார். இந்த விஷயம் எவ்வளவு அவமானகரமானது என்பதை என்னால் வெளிப்படுத்தவே முடியவில்லை. நான் உண்மையிலே வருந்துகிறேன், வெட்கப்படுகிறேன். என் நடத்தையின் தீவிரத்தை முழுமையாக உணர்கிறேன். இது மீண்டும் நடக்காது என்பதை குழு உறுதி செய்ய விரும்புகிறேன். ஆனால் அது குற்ற உணர்ச்சியையும் சங்கடத்தையும் போக்காது என்று டாக்டர் அஞ்சும் தெரிவித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. சுமார் எட்டு நிமிடங்கள் அந்த நோயாளியை ஆபரேஷன் தியேட்டரில் விட்டு சென்ற நிலையில் நோயாளிக்கு எதுவும் ஆபத்து நேர்ந்துவிடவில்லை என்றாலும் அப்படி தனியே விட்டு சென்றபோது ஏதாவது பிரச்சனை வந்திருந்தால் உயிரே போகும் ஆபத்து இருப்பதையும் டாக்டர் அஞ்சும் ஒப்புக்கொண்டார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அந்த மருத்துவமனையில் இருந்து விடைபெறுவதாக மருத்துவ பயிற்சியாளர்கள் தீர்ப்பாய சேவை அமைப்பிடம் டாக்டர் அஞ்சும் தெரிவித்து அதன் பின்னர் அவர் தனது சொந்த நாடான பாகிஸ்தானுக்கே திரும்பியுள்ளார். இருப்பினும் அவர் தற்போது இங்கிலாந்தில் மீண்டும் மருத்துவ பணியை தொடர விரும்புவதாகவும் மீண்டும் இதுபோல தவறு நிகழாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.